அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற நீதியரசர் வந்து கேட்டிருக்காரு. அதோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது நாம் தமிழர் கட்சியோட கரும்பு விவசாய சின்னத்தை திட்டமிட்டே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து ஒன்றுத்துக்காகாத ஒரு விளங்காத கட்சியான பிஏபி கட்சிக்கு வந்து கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி தான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்காரன் குற்றச்சாட்டு. நம்மளுடைய குற்றச்சாட்டுமே அதான். நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா சிறுக சிறுக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 6 தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு விவசாயி அந்த சின்னத்தை வச்சிருக்குது, 7% ஓட்டு வாங்கியிருக்கு. இந்த மாதிரி வந்து கட்சி வளர்ந்துக்கிட்டே இருக்கும்போது திட்டமிட்டே அவங்க வந்து பண்ணிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியை வந்து ஓட்டை சிதைக்க தான் இவங்க வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்மளுடைய குற்றச்சாட்டு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அதை வந்து உண்மைதான், அதாவது திட்டமிட்டு தான் வந்து இவங்க புடுங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் என்ன, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஏபி அப்படிங்கிற வழங்காத கட்சியோட ஒரு மாநில தலைவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் மகளிர் அணி தலைவி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேசம் அப்படி திராவிட தெலுங்கு கட்சி அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒன்றா சேர்ந்து நாங்கள் தமிழ்நாட்டில் 40 தொகுதியிலையும் நாங்கள் விவசாய சின்னத்தை வந்து நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்ட விவசாய சின்னத்தை தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி யூஸ் பண்ணிட்டு இருக்கு. அந்த சின்னத்தை வந்து பிடுங்கி இவங்க அதே சின்னத்தில் இவங்க வந்து போட்டி போட்டாங்க அப்படின்னா இது கட்சி கண்டிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பின்னடைவாக வரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே புரிஞ்சுக்க முடியுது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெயக்குமார் நாயுடு மிக முக்கியமாக அவர் வந்து gallata வில் கொடுத்த இன்டர்வியூ நம்ம பார்த்தோம்னா தெரியும். உன் கட்சியோட கொள்கை என்னன்னு சொல்லி அந்த நெறியாளர் கேட்குறாரு. இந்த ஆளுக்கு சொல்ல தெரியல. உன் கட்சியோட பேர் என்னன்னு ஃபர்ஸ்ட் கேட்குறாரு. அதுவே அந்த ஆளுக்கு சொல்ல தெரியல. இந்த கட்சியில் நீ எப்படி போய் சேர்ந்த அப்படிங்கும்போது இங்கே இருக்க மக்கள்லாம் என்கிட்ட வந்து சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு கட்சி இருக்குது அப்படிங்கிறாரு. எந்த கட்சிடா அப்படின்னு சொல்லி நெறியாளருக்கு எந்த மக்கள் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த யாருன்னு சொல்ல தெரில. அப்போது திட்டமிட்டே வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து ஓட்டை சிதைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இவங்க வந்து இந்த வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இதை மிக முக்கியமாக அந்த ஜெயக்குமார் நாயுடு என்ன சொல்கிறாருன்னா, சீமான் வந்து பிரிவினைவாத அரசியல் பேசுகிறாரு. எப்படிங்க சீமான் வந்து பிரிவினைவாத அரசியல் பேசுகிறாரா? இதெல்லாம் நம்ம அப்படியே எப்படி இருக்குன்னு பாருங்க. சீமான் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரிவினைவாத அரசியல் வந்து பேசுகிறாரு. அவர் வந்து பேசுறது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த தமிழ்நாட்டில் ஒரு தமிழன் கட்சி ஆரம்பிச்சிருக்கும் போது தமிழை வளரும் போது நீ பிரமொழியெல்லாம் ஆட்சியில் இருந்த அப்படின்னா நீ இருக்கன்னு சொல்லி சொல்ல தான் செய்வாங்க. அப்போ நம்ம வந்து சொல்லவே கூடாது. நம்ம சொன்னாலே தப்பு, சொன்னாலே நம்ம பிரிவினைவாத அரசியல் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நம்ம வந்து 500 வருஷமாக விஜயநகர பேரரசு காலத்திலேருந்து இங்கே வந்து ஒட்டு தின்ன திராவிட 50 வருஷ காலத்துலேருந்து நீங்கள் ஆண்டுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் நீங்கள் ஆள்றீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டாலே நாங்கள் வந்து பிரிவினை அரசியல் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டே நாம் தமிழர் கட்சியோட அந்த விவசாய சின்னத்தை அவங்க பிடுங்கியிருக்காங்க அப்படிங்கிறது அப்படமாக தெரியுது. ஆனால் சீமானை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் ஒரு செருப்படி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நினச்சோம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு போயிருக்கு. இப்போ இதுக்கு மேலே வந்து விசாரணை வந்து பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. ஏன் விவசாய சின்னத்தை நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து கொடுக்கக்கூடாது, அதுக்கு என்ன காரணம் அதை சொல்லுங்கள். இவங்க 6% ஓட்டு வாங்கியிருக்காங்க, 6 தேர்தல் 7% ஓட்டு வாங்கியிருக்காங்க, 6 தேர்தலும் நின்றுருக்காங்க. இந்த மாதிரி அடுத்த இந்த தேர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 தொகுதிக்கு வேட்பாளர் வந்து அறிவிச்சிட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டில் 3வது பெரிய கட்சியாக இருக்காங்க. அப்படிப்பட்ட கட்சிக்கு நீங்கள் கொடுக்காம திடீர்னு முளைச்ச ஒரு கட்சிக்கு வந்து நீங்கள் எப்படி கொடுத்தீங்க அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து கண்டிப்பாக உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து எழுப்பார். தேர்தல் ஆணையம் வந்து வெக்கி தலகுனியும் அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வீஸ் அப்படின்னு சொல்லி இதில் சொல்லவே முடியாது. 1% ஓட்டு வாங்கினாலே அந்த கட்சி அந்த சின்னத்தை திருப்பி அந்த கட்சி கேட்கறதுக்கு அனைத்து உரிமையும் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் தேர்தல் விதியை கூட ஃபாலோ பண்ணாமல் திட்டமிட்டே வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் 10 சின்னம் கேட்டோம். ஜெயக்குமார் என்ன சொல்கிறாங்க, 10 சின்னம் கேட்டோம், அதில் ஒரு சின்னம் இது அவங்க தான் கொடுத்தாங்க.
இப்படி திட்டமிட்டே அவங்க வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது அப்படமாக தெரியுது. இதில் பிஜேபி சங்கி இருக்குல்லையா, அதோட ஒரு வேலையும் பார்த்துருக்கு. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அந்த திராவிடர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த தெலுங்கு கூட்டம், அந்த கன்னட கூட்டம், இதெல்லாம் சேர்ந்து தான் திட்டமிட்டே வந்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி இந்த வேலையை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக வந்து தெரியுது. எது எப்படி போனாலும் சரி, இன்றைக்கி வந்து ரிசல்ட் வந்து வந்துடும், தீர்ப்பு வந்து வந்துடும். இது வந்து நம்மளுக்கு சாதகமாக தான் வரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நாம் தமிழர் கட்சி தான் விவசாயி சின்னோட நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி மக்களை கொண்டு போய் நம்ம சேர்த்தது, கரும்பு விவசாயிகள் சேர்ந்தது எல்லாமே நம்ம தான். நம்மள்கிட்ட தான் வந்துட்டு உண்மை இருக்குது. உண்மை இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கும்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு தான் உண்மை இருக்குது, நம்மளுக்கு தான் அந்த கட்சி, அந்த சின்னத்துக்கு வந்து அதிக உரிமை நம்மளுக்கு தான் இருக்குது. அந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் திட்டமிட்டே இவங்க என்ன பண்ணால் கூட இன்றைக்கி வந்து வரக்கூடிய இந்த உயர்நீதிமன்றம் தான் நம்ம இந்தியாவில் நம்ம வந்து பெரிதும் பார்க்குற நீதி, அதிகபட்ச நீதி. அங்கே வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக நீதி கிடைக்கும், நம்மளுக்கு விவசாய சின்னம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.